என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித் தருவதற்கே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு உறவினுடைய இல்லத்திற்கு உன் தாயானவள் நான் சென்றிருந்தேன். என் குழந்தையே, அங்கு நான் கண்ட காட்சி, அங்கு நான் கேட்ட வார்த்தைகள், இவை எல்லாமே உன்னுடைய தாயானவளின் மனதில் எவ்வளவு மனதளவில் வேதனைப்பட வைத்தது. என் தங்கமே, இப்படியும் கூட இருப்பார்களா? இப்படியும் கூட இவர்களால் பேச முடியுமா? இப்படியும் கூட இருக்கிறோமா என்ற எண்ணம் கூட இல்லாமல், சற்றும் சிந்திக்காமல் இது போன்று எல்லாம் இவர்கள் பேசுகிறார்களே என்று நினைத்து என்னுடைய மனது மிகவும் வேதனைப்பட்டது. என் குழந்தையே, நானும் அங்கு எதற்கு சென்றேன் என்று யோசிக்கிறாய். என் தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற உறவல்லவா அது? அது மட்டுமல்லாமல் காரணங்கள் இல்லாமல் இந்த உறவில் ஏற்பட்ட பிரிவு என் குழந்தைக்கு மிகவும் மன வருத்தத்தை கொடுத்திருக்கின்றது. இருவருக்குமே மனதிற்குள் அதிகமான அளவு அன்பு இருக்கின்றது. ஒருவரின் மீது ஒருவருக்கு அன்பு அதிகமாகவே இருக்கின்றது. இந்த வார்த்தையை எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருவருக்குமே இல்லாமல் வாழ்ந்து வந்தீர்கள். என் தங்கமே, இன்று அந்த உறவு பிரிந்து நிற்கிறது என்றால் அதற்கு நீ மட்டும் காரணம் அல்ல என்பதனை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்ற யாரோ ஒருவர்தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டால்தான் அவர்கள் இல்லத்திற்கு சென்று அங்கு இருக்கின்ற சூழ்நிலைகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. உன்னுடைய உறவும் முதலில் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்பதனை நான் கண்டு கொண்டேன். உன்னுடைய உயிரான உறவு யாரிடமும் பேசாமல் தனியாக அமர்ந்து கொண்டு கண்களில் கண்ணீர் ததும்ப நின்று கொண்டிருக்கிறார்கள். யாரிடமும் பேசுவதில்லை, யாரிடமும் பேசவும் விரும்புவதில்லை. யாரேனும் எதுவும் கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அவர்களின் மனநிலை இப்போது அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்றவர்கள் இதை பற்றி ஒரு சிறு துளி கூட கவலைப்படவில்லை. இவர்களின் மனநிலை எப்படி இருக்கின்றது, இவர்களுக்கு என்ன கஷ்டமோ, இவர்கள் வாழ்க்கை இப்படி இருப்பதனால், தனிமையாக வாழ்வதனால் அவர்களுக்கு மன கஷ்டமாக இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு நொடி ஆறுதலை கூட தெரிவிக்க அங்கே யாருமே இல்லை. தன்னுடைய கஷ்டங்களை தன்னுடைய மனதில் புதைத்து கொண்டு தன்னுடைய உயிரான உறவை தேடி வர முடியாமல் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்னதான் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை பார்த்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, இத்தனை சதி வேலைகளுக்கும் காரணம், உன்னுடைய உறவு பிரிந்ததற்கும் காரணம் ஒரு சில பெண்கள்தான். அது மட்டுமல்லாமல் இவர்களோடு ஒரு ஆணும் ஒத்துழைத்து களவாணியாக தேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கக்கூடாது. அதற்கு உன்னோடு சேர்ந்து வாழ்கின்றவர் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர் என்பதால் முதலில் அதை பிரிக்க திட்டம் போட்டார். அவர்கள் நகர்த்திய காரியம் சரியாக உன் வாழ்க்கையில் விளையாடிவிட்டது. காரணமே தெரியாமல், பிரச்சனைகள் ஏதுமே இல்லாமல் உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்ததற்கு இடையில் இவர்கள் ஆடிய நாடகங்கள் எல்லாம் ஏராளம். இவர்கள் ஏகப்பட்ட நாடகங்களை எல்லாம் ஆடி அவர்கள் வாழ்க்கையில் உன்னை பிரித்து வைத்து விட்டார்கள். இப்போது என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் அங்கே என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? சிறு துளி அளவு கூட மனதில் ஈவு இரக்கம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்கிறோமோ, அவர்களின் மனநிலை உணராமல் பேசுகிறோமோ, அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட ஆறுதல் சொல்லவில்லையே என்ற எண்ணம் துளி அளவு கூட அவர்களுக்கு இல்லை. இன்னமும் இந்த வாழ்க்கையில் எப்படி உங்களை சேரவிடாமல் தடுப்பது என்றுதான் அவர்கள் அங்கே திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், ஒரே ஒரு வார்த்தை அம்மாவின் மனதை நிச்சயமாக வேதனைப்படுத்தியது. அதாவது உன்னுடைய உயிரான உறவும் பேசும்போது அவர்கள் வயிறு அத்தனை எரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் மனதிற்கு அத்தனை கோபம் வந்ததா? அதாவது ஒருவர் சிரிக்கிறார் என்றால் அதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டும். மாறாக ஒருவரின் சிரிப்பில் இங்கே வயிற்று எரிச்சல் அடைந்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு கெட்ட குணம் கொண்டவர்களாக இருக்க முடியும் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இவர்களும் இந்த வராகியானவள் அப்படியானால் முதலில் என்ன தகுதி இருக்கின்றது, இங்கே வராதீர்கள் என்று ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இந்த தாயானவள் நான் நிரூபித்து காட்டிவிடுவேன். என்னை வணங்குவதற்கும் ஒரு தகுதி வேண்டும் என்று அல்லவா? என் தங்கமே, அந்த தகுதி இவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட இல்லை. அடுத்தவர்களின் சந்தோஷத்தை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள்.
யாரும் வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது, யார் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளையாக ஒரு நாளும் இருக்க முடியாது. அவர்களை நான் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது என்று எப்போதோ தெரிந்து கொண்டார்கள் அல்லவா? இவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த துணையோடு உன்னை சேர்த்து வைக்க விரும்பவில்லை. இதற்கு என்னதான் அம்மா தீர்வு என்று நீ என்னை கேட்கின்றாய் அல்லவா? ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கின்றது. உன்னுடைய உயிரான உறவு இவர்களிடமிருந்து வெளியே வர வேண்டும். இது முதலாவதாக தீர்வு. இரண்டாவதான தீர்வு, இவர்களை எதிர்த்து இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதற்கான துணிச்சல் அவர்களுக்கு வர வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று அவர்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இவர்களை விட்டு விலகி நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்த்துவிடக்கூடாது என்று அதற்காகவே கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மனிதர்களை எல்லாம் நம்மால் திருத்த முடியாது. அதைவிட அவர்களை விட்டு விலகி செல்வதுதான் மிகவும் நல்லது. நீ உன்னுடைய உயிரான உறவு அங்கே இருக்கின்ற தைரியத்தில்தான் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்கள் உன்னோடு வந்து பேசாவிட்டால் அவர்களுக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தட்டி போய்விடுமோ என்று, அவர்களுக்கு கிடைக்கின்ற லாபங்கள் எல்லாம் உனக்கு வந்துவிடுமோ என்று பயந்துதான் இது போன்ற செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் வாயாலேயே ஒப்புக்கொண்டார்கள். அதனால் என்னுடைய பிள்ளையே, இவர் உனக்கு மிகவும் நல்லது. அதிகமான கெட்ட எண்ணங்கள் பாம்பின் வாயிலிருந்து வருகின்ற விஷயத்தை விட கொடுமையானது. பேசுகின்ற வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் சந்தித்து விட்டாய். எல்லா விதமான மனிதர்களையும் பார்த்து விட்டாய். அதில் இவர்களும் ஒரு ரகம் என்பதை புரிந்து கொள். பேசுகின்ற வார்த்தைகள் அதிகமாக இருந்தாலும் அவர்கள் என்னதான் சொன்னாலும் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே அவர்கள் மூக்கின் மேல் கை வைத்து பார்க்கக்கூடிய அளவில்தான் இருக்கப் போகின்றது. அதனால் என்னுடைய குழந்தை இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இது போன்ற மனிதர்கள் அங்கே இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை நாம் என்ன செய்தாலும் திருத்த முடியாது. ஆனால் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். இவர்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத தண்டனையை நிச்சயமாக பெறுவார்கள். ஆனால் இன்னமும் ஒன்று சொல்கிறேன், எத்தனை பெரிய தண்டனைகள் கிடைத்தாலும் அவர்கள் தவறினை அவர்கள் ஒப்புக்கொள்ளப் போவதில்லை.
அத்தனை கேடு கெட்ட மனிதர்களாக இவர்கள் இருக்கும்போது இவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றாலுமே இவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் அங்கேயே தான் நின்று கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு மோசமான செயல்களை செய்து வாழ்க்கையில் கெட்ட பெயரை சம்பாதித்து வைத்திருக்கிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கும் பேரை வைத்து ஒரு நாளும் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வர முடியாது. அந்த அளவிற்கு சோதனைகளையும் வேதனைகளையும் அவர் அனுபவிக்கப் போகின்றார்கள். என் குழந்தையே, நீ இதை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டு உண்மையான அன்பு இருவருக்கும் இருக்கும் பட்சத்தில் இடையில் என்ன நடக்கும், என்ன நடந்தாலும் சரி, உண்மையான அன்பு சேர்ந்துவிடும். அந்த அன்பு ஒரு நாளும் பிரிந்து விடாதே என் தங்கமே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதிற்குள் அன்பை நாடி நிச்சயமாக உன்னை உண்மையான உறவு தேடி வந்துவிடும். என் குழந்தையே, இந்த தாயானவளின் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக நினைக்கும். நீ அதனால் எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ மனதார என் நாமத்தை மட்டும் ஒரு முறை உச்சரி. உன் சங்கடங்களை தீர்ப்பதற்காக இந்த தாயானவள் உடனே என் இரு கரங்களை உனக்காக நீட்டி உனக்கு நிழலாக உன்னை பின்தொடர நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.
என்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்டபொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது.
வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவின் இடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது, நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை இதை நான் சொல்லியிருக்கின்றேன். வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய சக்தி வந்துவிட்டது என்றால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முயற்சிகளையும் செய்து கொடுத்தது. ஆனால் என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களால் அதை தொலைத்து விட்டாய். ஒரு பொழுதும் நீ தொலைக்கவும் மாட்டாய், தொலைக்க இருக்கவும் கூடாது. ஏனென்றால் உன்னோடு இருப்பது இந்த அம்மாவாகிய நான். உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுப்பது உன் அம்மா நான். உனக்காக இந்த வாழ்க்கை.